Missionary வரலாறு அறிவோம். மேரி ஸ்லெஸர், இரண்டு நிமிடத்தில் சுருக்கமான தகவல். பிறந்த தேதி, டிசம்பர் இரண்டு ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தெட்டு அபர்டீன், ஸ்காட்லாந்து. இறந்த தேதி, ஜனவரி பதின்மூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்து கலாபார், நைஜீரியா. மிஷனரி பணிகள். ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தாறாம் ஆண்டு, யுனைடெட் பிரஸ்பிடேரியன் சர்ச் மூலம் நைஜீரியாவின் கலாபார் பகுதிக்கு மிஷனராக சென்றார். எஃபிக் எஃபக் மொழியை கற்று, உள்ளூர் மக்களோடு நெருக்கமாக வாழ்ந்தார். இரட்டை குழந்தைகளை கொல்வதற்கு எதிராக தெளிவான எதிர்ப்பு தெரிவித்தார், அவ்வப்போது இரட்டையர் "சாபம்" என்று கருதப்பட்டனர். கைவிடப்பட்ட பல குழந்தைகளை தானே வளர்த்தார். பெண்கள் கல்வி மற்றும் உரிமைகளுக்காக குரல் கொடுத்தார். மக்கள் மத்தியில் வழக்குகளை தீர்க்கும் அதிகாரியாக, மன்றத்தின் வழியே அல்லாமல், பணியாற்றினார். எளிய வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து, தூர கிராமங்களுக்கு கால் நடையாக சென்று உதவி செய்தார். மரணத்துக்குப் பின் மரியாதை. ஓகோயோம் இன் வெள்ளை ராணி White Queen of Okoyom என மக்கள் நேசித்தனர். கலாபாரில் உள்ள டியூக் டவுன் மயானத்தில் அடக்கம் செய்யப்பட்டுள்ளார். அவரது வாழ்வும் பணிகளும் இன்றும் நைஜீரியாவிலும் உலகெங்கும் நினைவுகூரப்படுகின்றன.